கடந்த வாரம் biggboss வீட்டில் எதிர்பாராத நாமினேஷன் நடந்தது. நடுவாரத்தில் ananya வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து வார இறுதியில் cool suresh வீட்டை விட்டு வெளியேறினார். இப்படியாக பல திருப்பங்கள் நடந்த நிகழ்ச்சியில இந்த வாரம் 3 போட்டியாளர்கள் நாமினேஷனில் சிக்கியிருக்கின்றனர். அதன்படி vichithra, raveena, Saravana vickram ஆகியோர் நாமினேஷனுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இதில் வழக்கம் போல biggboss ராஜமாதாவான விசித்ராவுக்கு 42% வாக்குகள் கிடைத்திருக்கிறது. இது எதிர்பார்த்ததுதான் என்பதால் ஆச்சரியத்திற்கு ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் பிரதீப் வெளியேற்றத்திற்கு பிறகு இந்த நாமினேஷன் ஓட்டுகளை அதிக அளவில் சூறையாடியது vichithra, Archana மட்டும்தான். அவர்களுக்காகத்தான் ரசிகர்களின் அமோக ஆதரவும் இருக்கிறது. அதனால் இந்த வாரம் ராஜமாதா காப்பாற்றப்பட்டு விடுவார். ஆனால் அடுத்த 2 இடங்களில் இருக்கும் raveena, விக்ரம்க்கு இடையே நிறைய வாக்கு வித்தியாசம் இருக்கிறது. அதில் ரவீனாவுக்கு 68,909 வாக்குகள் கிடைத்திருக்கிறது. அதே போல விக்ரமுக்கு 45,352 வாக்குகள் தற்போதைய நிலவரப்படி கிடைத்திருக்கிறது. இதை வைத்து பார்க்கும்பொழுது biggboss குட்டிச்சாத்தான் raveena இந்த வாரம் வெளியேறுவதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. ஆனால் இவரை துரத்த வேண்டும் என்பதுதான் ஆடியன்ஸின் விருப்பம். ஏனென்றால் biggboss வீட்டில் நடந்த பல குழப்பங்களுக்கு இந்த குழந்தைதான் காரணம். ஆனால் விஜய் டிவி எப்படியும் இவரை வெளியேற்ற மாட்டார்கள் என்பதுதான் தெரிந்த கதைதான். அதன்படி இந்த வாரம் டைட்டில் வின்னர் சரவண vickram தான் வெளியேற இருக்கிறார். ஆரம்பத்திலிருந்து மாயா கூட்டத்திற்கு ஜிங்சாங் போட்டு வந்த vickram இவ்வளவு நாட்கள் வீட்டில் இருந்ததே உலக அதிசயம்தான். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.